எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தனது சொந்த கிராமத்திற்கு சொந்த செலவில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்துக் கொடுத்த குடும்பத்தினருக்கு கிராம மக்கள் பாராட்டு மற்றும் நன்றிகள். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியத்தில் அடங்கிய கெண்டிரச்சேரி ஊராட்சியில் வசிக்கும் சம்பத் குப்பம்மாள் தம்பதியினர். இவர்கள் இதுவரை எந்தவித ஊராட்சி பொறுப்புகளில் இருந்தது இல்லை. இவர்கள் தான் பிறந்த கிராமத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இவர்கள் நடத்தி வரும் வர்சஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற பெயரில் ரூபாய் பத்து லட்சம் செலவில் கிராமத்திற்கு வழங்கப்படும் குடிநீர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீராக வழங்க வேண்டும் என நினைத்து தனது சொந்த செலவில் புதியதாக குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்துக் கொடுத்துள்ளனர். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் செய்து கொடுத்தனர். இன்று அந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தை ஊராட்சி நிர்வாகத்திடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த சிற்று நிலையத்தை சம்பத் குப்பம்மாள் திறந்து வைத்து ஊராட்சி மன்ற மன்ற தலைவர் செல்வி கீர்த்தனாரகு அவர்களிடம் ஒப்படைத்தனர். ஊராட்சி மன்ற நிர்வாகம் சுத்திகரிப்பு நிலையத்தை பெற்றுக் கொண்டார். நிர்வாகம் இந்த சுத்திகரிப்பு நிலையத்தை பராமரிப்பு செலவு காரணமாக இருபது லிட்டர் அளவு கொண்ட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வெறும் ஐந்து ரூபாய் பெற்றுக்கொண்டு ஊராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. சுத்திகரிப்பு நிலையம் அமைத்துக் கொடுத்த குடும்பத்தினருக்கு கிராம மக்கள் பாராட்டியும் நன்றியும் தெரிவித்தனர்.